வணக்கம். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மாதத்தின் 11ஆம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களான இந்த வாரத்தில் இவைகள் நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுக்கு அமையக்கூடிய கிரகங்களின் அமைப்பு காரணமாக எப்படிப்பட்ட சாதகங்கள் பாதகங்கள் ஏற்படுகின்றன, எப்படிப்பட்ட அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்றன என்று பார்ப்போம். மேலும் இந்த வாரகாலகட்டத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பை பார்க்கின்றபோது ரிஷபம் ராசியில் செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெற்று குருமங்கலயோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறார்கள். கடகம் ராசியில் சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே சூரிய புதாதிபத்தி யோகம் வலுவாக ஏற்படுகிறது. சிம்மம் ராசியில் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கன்னிராசியில் கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கும்பம் ராசியில் நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனி ஆட்சிபலம் பெற்று வக்கிர நிலையில் சுபத்துவம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். மீனம் ராசியில் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட கிரகங்களுடைய சஞ்சார நிலையின் காரணமாக உங்களுக்கு மேலும் எப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பதை பற்றி சற்று சுருக்கமாக பார்க்கலாம். இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி என்று கருதப்படுகின்ற சுக்கிரன் ராசிக்கு 3ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வாரம் 1ஆம் தேதியிலிருந்து சுக்கிரன் 3இல் இருப்பார். 5ஆம் அதிபதியான சுக்கிரனும் 9ஆம் அதிபதியான பாக்கியாதிபதியான சனியும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் சரியாக இருக்கும். உங்களுடைய திட்டங்களால் நீங்கள் அதிர்ஷ்டங்களை நிறைந்து பெற முடியும். ஒரு சில மிதுனம் ராசிக்காரர்களுக்கு ரேஸ், லாட்டரி, பிட்காயின் போன்றவற்றில் பெருந்தொகை பரிசாக கிடைப்பதற்கான திடீர் அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. ஏனெனில் 5ஆம் அதிபதியான சுக்கிரனும் 9ஆம் அதிபதியான சனியும் பார்த்துக் கொள்வது உங்களுக்கு அதிர்ஷ்டமாகும். இந்த வாரத்தில் திருமண வயதில் உள்ள மிதுனம் ராசி மிதுனலக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் திருமணத்திற்காக வரன் தேடி தேடி கிடைக்காமல் கஷ்டப்பட்டு நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கின்ற நிலை மாறி இந்த வார காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல வரன் அமைந்து திருமணத்திலிருந்து கொண்டிருக்கின்ற தடைகள் தாமதங்கள் தோஷங்கள் அனைத்தும் விலகி திருமண பேச்சுவார்த்தைகள் நன்மையில் வெற்றியில் முடிந்து இனிதாக நடந்தேறும். மேலும் காதலித்துக் கொண்டிருக்கின்ற மிதுனம் லக்னம் மிதுனம் ராசி காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதலர்களுக்கு இடையே மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரித்து பெற்றோர்களின் சம்மதம் கிடைத்து பெரியோர்கள் பெற்றோர்கள் ஆசிர்வாதத்துடன் காதல் திருமணம் கைகூடுவதற்கான யோகங்களும் உண்டு. இவற்றிற்கெல்லாம் மேலாக இதுவரையில் குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்த மிதுனம் லக்னம் மிதுனம் ராசி தம்பதிகளுக்கு இந்த வாரத்தில் குழந்தை கரு கூடுவதற்கான யோகங்களும் நிறைந்துள்ளது. பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிகாரகரான செவ்வாய் 12ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் பூமி சார்ந்த விஷயங்களில் செலவுகளை முதலீடுகளை செய்வதற்கான யோகங்கள் கிடைக்கும்.
இடம் சொத்து வாங்கலாம், புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டலாம் என பல்வேறு விஷயங்களில் சிறப்பான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்கள் பெயருக்கு நீண்ட காலங்களாக இடத்தை எழுத முடியவில்லை என்றால் இந்த காலகட்டத்தில் பத்திரம் எழுதி முடிக்கலாம். சொத்துக்களுக்கு பத்திரம் பதிவு செய்யக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் பூமிகாரகரான செவ்வாய் பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் பகவான் ஆறாம் அதிபதி. ஆறாம் அதிபதியான செவ்வாய் ராசிக்கு 12ஆம் இடத்தில் மறைவதால் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த எதிரிகளின் தொல்லைகளும் தொந்தரவுகளும் தாக்கங்களும் முற்றிலுமாக விலகும். எனவே எதிரிகளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்தும் காணாமல் போகும். கடன் தொல்லைகள் தீரும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கோச்சாரத்தில் புதன் பகவானுக்கு இரண்டாமிடம் என்பது சாதகமற்ற இடமாக கருதப்படுகிறது. எனவே இரண்டாமிடம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இரண்டாமிடம் என்பது வாக்கு, குடும்பம், தனஸ்தானமாகும். இந்த இரண்டாமிடம் தனஸ்தானம் என்பதால் பணம் சார்ந்த விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஆதாரங்கள் இல்லாமல் யாரிடமும் பணம் கொடுப்பதை தவிர்த்தல் நல்லது. என்பது மட்டுமில்லாமல் யாரிடம் பேசினாலும் கவனத்துடன் பேச வேண்டும். பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளை விழிப்புணர்வுடன் பிரயோகம் செய்ய வேண்டும். உங்களுடைய வார்த்தைகளை தவறாக விடக்கூடாது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே வீண் விவாதங்களை தவிர்த்தல் மிகச்சிறப்பு. குடும்பஸ்தானத்தில் புதன் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு இடையே தேவையற்ற பிரச்சனைகள் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், கவனம் தேவை. புதன் பகவான் உங்களுக்கு நான்காம் அதிபதி என்பதால் அவர் இரண்டாம் இடத்திலிருப்பதால் உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் இரண்டாமிடத்தின் காரகத்துவங்களாக கருதப்படுகின்ற கண்கள் பற்கள் போன்றவற்றை கவனத்துடனும் விழிப்புணர்வுடன் பாதுகாக்க வேண்டும். ஏதேனும் உபாதைகள் பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குருபகவான் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் அதிபதி. குருபகவான் தனகாரகன் புத்திரகாரகன். தனக்காரரான குரு ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குருவின் வீட்டில் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பெரிய அளவில் ஏதாவது முதலீடு செய்ய வேண்டுமென்றால் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். ஏனெனில் தனக்காரரான குருபகவான் மறைந்துள்ளார். எனவே உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் அனைத்தும் எங்காவது முடங்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே பணரீதியான விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மேலும் உங்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும்.
என்றாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குழந்தைகளுக்கு சுபவிசேஷங்களுக்கு செலவு செய்யக்கூடிய யோகங்கள் உண்டு. ஏனெனில் தனக்காரரான குரு மறைந்துள்ளார். எனவே குழந்தைகள் வழியில் செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. குரு 12இல் மறைந்து இருக்கும்போது நீங்கள் உங்களுடைய பணத்தை இடம், வீடு, வீட்டுமனை, சொத்து, பொன் பொருள், வண்டி வாகனங்கள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி முதலீடு செய்து சேமித்துக் கொள்ளக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். இதுபோன்ற சுப செலவுகளை நீங்கள் செய்து கொள்வதன் மூலமாக வீண் விரய செலவுகளை தவிர்க்கலாம். சுபகிரகமான குரு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் இருக்கும்போது வீண்விரய செலவுகள் சுப செலவுகளாக மாறுவதற்கான யோகங்கள் உண்டு. நீங்கள் எதை செய்தாலும் எங்கு சென்றாலும் உங்களுக்கு செலவுகளாகவே வந்து கொண்டிருக்கும். ஆனால் அவையெல்லாம் உங்களுக்கு சுப செலவுகளாகவே அமையும். ராசிக்கு 12ஆம் இடத்தில் குருபகவான் சஞ்சரித்து குருபகவான் வீட்டில் ராகு சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் எளிதாக ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிறிதளவு பணம் கொடுத்தால் மிகப்பெரிய அளவிலான பணத்தொகை கொடுக்கிறேன் என்று கூறுபவர்களிடம் பணத்தை கொடுத்து சிக்கிக்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. எனவே இந்த காலகட்டத்தில் பணம் சார்ந்த விஷயங்களில் மிகவும் எச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். மேலும் உங்களுடைய உத்தியோகத்தில் தடைகள், ஏமாற்றங்கள், உத்தியோகத்தை விட்டு வெளிவருவதற்கான சூழ்நிலைகள் ஏற்படலாம். எனவே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேல் அதிகாரிகள், சக ஊழியர்கள் என அனைவரையும் அனுசரித்து நடந்து கொள்ளுதல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு. மேலதிகாரிகளை நிர்வாகத்தினர்களை பகைத்துக் கொள்வதை தவிர்த்தல் நல்லது. உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஈடுபாடுடன் இருப்பது நல்லது. இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானத்திற்குள் சூரியன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு இரண்டாமிடத்தில் இந்த வாரம் முழுவதும் சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடைமைகள், அதாவது பொன் பொருள், வண்டி வாகனங்கள் காணாமல் போவதற்கான அல்லது திருட்டு போவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். எனவே இந்த வாரம் முழுவதும் விலை உயர்ந்த பொருள்கள் விஷயத்தில் கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. மேலும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடத்தின் அதிபதி இரண்டாமிடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படும். கணவன் மனைவி இருபாலர்களும் சற்று விட்டுக் கொடுத்து செல்லும் தன்மையோடு இருப்பது சிறப்பு. மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாய் பகவான் பாதகாதிபதி. இந்த செவ்வாய் பகவானும் வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் குருபகவானோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கால் மூட்டுகளுக்கு கீழே ஏதாவது காயங்களோ அடிபடக்கூடிய சூழ்நிலைகளோ ஏற்படும். மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். மிதுனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வண்டி வாகனத்தில் பயணிக்கும்போது கவனமாகவும் விழிப்புணர்வுடனும் பாதுகாப்பு கவசங்களுடனும் மிதமான வேகத்திலும் பயணிப்பது சிறப்பு. மேலும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் செலவு செய்ய வேண்டி இருக்கும். இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மனோகாரகன் உடல்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 6, 7, 8 போன்ற இடங்களில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
சந்திரன் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திலும் ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திலும் பயணிக்கும்போது அபரிவிதமான நல்லபல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் சந்திர பகவான் வளர்பிறை சந்திரனாக வலம் வருவதால் கூடுதல் சிறப்பு பலன்களையும் நன்மைகளையும் வாரி வழங்குகிறார். இந்த வார கடைசியில் ராசிக்கு எட்டாமிடத்திற்குள் நுழைகிறார். இது உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுகிறது. இந்த சந்திராஷ்டம தினங்களில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். இந்த தினங்களில் உங்களுடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானால் நீங்கள் மனதளவிலும் உடலளவிலும் பாதிக்கப்படுவீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெளிவில்லாத நிலை, பதட்டம், படபடப்பு போன்றவைகள் எல்லாம் இருக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் செய்வதை தள்ளிப்போடுதல் நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். பிறரிடம் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளை அதிகம் விடாமல் கவனமாக பிரயோகம் செய்தல் வேண்டும். உங்களுக்கு இந்த வார கிரகநிலைகளின் அமைப்பு ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்னவென்று பார்க்கின்றபோது நேரம் கிடைக்கும்போது எல்லாம் பள்ளிகொண்ட பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாள் பகவானே வழிபாடு செய்யுங்கள். மேலும் அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனுக்கு 2 நெய் தீப விளக்கு போட்டு அம்மனை வழிபடுங்கள். இவ்வாறு வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைக்கும்.